இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை பண்ணுறதுனால நிறைய பலன்கள் கிடைக்கும்னு சொல்கிறத விட நிறைய அதிசயங்கள் நடக்கும்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். இந்த நேரத்தில் நீங்கள் எதை நினச்சி பூஜை பண்ணாலோ அல்லது தியானம் பண்ணாலோ அது நூற்றுக்கு நூறு சதம் அப்படியே நடக்கும். தெளிவாக சொல்லணும்னா நம்முடைய எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்முடைய எண்ண அலைகள் பிரபஞ்சத்தின் சக்தியை நோக்கி போகும்போது இந்த பிரபஞ்சமானது உங்கள் எண்ண அலைகளுக்கு தகுந்தவாறு மார்க்கங்களை உருவாக்கும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோட பேசலாம். இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் சக்தி மேலோங்கி இருக்கும். இன்னுமே புரியாதவங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு வகுப்பறையில் பத்து மாணவர்கள், ஒரு ஆசிரியை இருக்காங்க. இந்த பத்து மாணவர்களும் ஒரே நேரத்தில் அவங்கவுங்க கேள்வியை கேட்டால் அந்த ஆசிரியைக்கு யார் சொல்கிறதுமே சரியாக கேட்காது. அவங்களால உங்கள் கேள்விகளுக்கும் சரியான பதில் கொடுக்க முடியாது இல்லையா? அதுவே ஒரு ஒருத்தர் தனித்தனியான நேரத்தில் அவங்கவுங்க கேள்வியை கேட்டால் வகுப்பாசிரியை சரியாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான சரியான பதில் கொடுக்க முடியும். இப்போது இந்த வகுப்பாசிரியை உங்கள் பிரபஞ்சமாக நினச்சிட்டு அந்த மாணவர்களை உங்கள் எண்ண அலைகளாக நினச்சிக்கோங்க. எல்லாரும் கேட்கும்போது நீங்கள் கேட்குறதுக்கும் நீங்கள் மட்டும் தனியாக கேட்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பொதுவாக எல்லாரும் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போது எல்லாருடைய எண்ண அலைகளும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த நேரத்தில் உங்கள் எண்ண அலைகள் மேலோங்கி இருந்தால் நீங்கள் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். அதுக்கு முதல்ல பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக எழுந்திருக்கணும். எண்ண அலைகள் அப்படின்னா என்னன்னு சொல்கிறேன். நாம் தொடர்ந்து சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் நம்மை சுற்றி ஒரு அலைகளை உருவாக்கும். இந்த அலைகளை தான் எண்ண அலைகள்னு சொல்கிறோம். இந்த எண்ண அலைகள் நேர்மறை எதிர்மறை என்று சொல்லக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி அல்லது நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். ஒருத்தரை பார்த்தாவே உங்களுக்கு எரிச்சலாக வரும், கோவமாக வரும். ஆனால் அவங்க உங்களை எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்கள பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்காது. இது எதுக்காகன்னு யோசிச்சிருக்கீங்களா? உங்களுடைய எண்ண அலைகளும் எதிரில் இருப்பவர் எண்ண அலைகளும் எதிர்மறையாக இருக்கும்போது இப்படி நடக்கும். பெரிய பெரிய ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் அடர்ந்த காட்டில் வனவிலங்கு இருக்கிற காட்டில் அமர்ந்து தவம் செய்கிறாங்க. அந்த வனவிலங்குகள் அவங்கள எதுவுமே செய்யாது. காரணம், சித்தர்கள் முனிவர்களின் எண்ண அலைகள் விலங்குகளின் அலைகளை விட மேலோங்கி இருப்பது தான் காரணம். அடுத்தவங்களோட எண்ண அலைகளை விட உங்களுடைய எண்ண அலைகள் மேலோங்கி இருந்தால் நீங்கள் என்ன சொன்னாலும் அடுத்தவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. எண்ண அலை எப்படி இருக்கும்னு பார்க்க ஆசைப்பட்டா உங்கள் வீட்டில் இருக்கிற கடவுள் உருவப்படம் பாருங்கள். தலையை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தெரியும் இல்லையா? அதுதான் எண்ண அலைகள்னு சொல்கிறோம். இப்போது பிரம்ம முகூர்த்தத்துக்கு வரலாம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் எப்போ அப்படின்னு கேட்டால் காலை மூணு இருபது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது அப்படியே நடக்கும். ஒரு இசையமைப்பாளர் கூட அவர் ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்கார், அவர் மூணு மணிக்கு போட்ட இசை எல்லாமே மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்குன்னு.
இப்படி சாதனையாளர்கள் எல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தவங்க. சரி, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்தால் மட்டும் போதுமானு கேட்டால் கண்டிப்பாக போதாது. எழுந்து உங்கள் முன்னேற்றத்திற்கான முயற்சி பண்ணால் அது நிச்சயமாக வெற்றி அடையும் என்பது சத்தியமான உண்மை. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன பூஜை பண்ணலான்னு கேட்டால் உங்களுக்கு எந்த கடவுள் விருப்பமோ அந்த கடவுளை நினச்சி பூஜை செய்யலாம். முருகர் வழிபாடு பண்ணுறீங்கன்னா வேல்மாறல் உட்காந்து படிக்கலாம். விநாயகர் வழிபாடு பண்ணுறீங்கன்னா விநாயகர் அகவல் அல்லது விநாயகர் போற்றி படிக்கலாம். சிவன் வழிபாடு பண்ணுறீங்கன்னா சிவபுராணம் படிக்கலாம். இப்படி உங்களுக்கு என்ன கடவுள் விருப்பமோ அந்த கடவுளை நினச்சி நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அடுத்து நிறைய பேரோட கேள்வி, தினமும் குளிச்சுட்டு தான் பூஜை பண்ணணுமா, விளக்கேற்றணுமா அப்படின்னா கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் பூஜை பண்ணணும், விளக்கேற்றணும். இதில் வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், உடல்நிலை சரியில்லாதவங்க குளிக்காமல் பண்ணலாம். இந்த மூணு நிலையிலையும் வராதவங்க கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் பூஜை பண்ணணும். இல்லை என்னால் மூணு மணிக்கு எழுந்து குளிக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க இல்லற வாழ்க்கையில் இருந்தால் அந்த நாள் மட்டும் குளிச்சுட்டு பூஜை பண்ணுங்க. மற்ற நாளில் கை, கால், முகம் சோப்பு போட்டு கழுவிட்டு விளக்கு ஏற்றலாம். பொதுவாக என்னோட கருத்து குளிச்சுட்டு தான் விளக்கு ஏற்றணுன்றது. இப்போது குளிச்சு முடித்து பூஜை அறைக்கு வந்தாச்சு. அடுத்தது எவ்வளவு விளக்கு ஏற்றணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். என்னென்னா, கடவுளுக்கு பொதுவாக ஒரு விளக்கு மட்டும் ஏற்றக்கூடாது. ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணிக்கையில் எவ்வளவு விளக்கு வேணாலும் ஏற்றலாம். ரெண்டு விளக்கு, மூணு, நாலு கூட ஏற்றலாம். இல்லைனா பஞ்சபூதங்களை குறிக்கும் விதமாக அஞ்சு விளக்கு ஏற்றினா இன்னும் விசேஷம். அடுத்தது விளக்கில் என்ன எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னு கேட்டால் நல்லெண்ணெய், இலுப்ப எண்ணெய், பசு நெய் பயன்படுத்தலாம். அல்லது ஐந்து எண்ணெய் கலந்தும் பயன்படுத்தலாம். அடுத்து உங்களுடைய அடுத்த கேள்வி என்னவா இருக்குன்னா, விளக்கு ஏற்றி பூஜை முடிச்சாச்சு, இப்போ மறுபடியும் போய் தூங்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. உங்களோட அன்றாட வேலைகளை அந்த நேரத்திலிருந்து தொடங்குறது நல்லது. பொதுவாக பூஜை முடிச்சுட்டு தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதில் முடியாதவங்க, கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்க பூஜை முடிச்சுட்டு தாராளமாக தூங்கலாம். அடுத்து இந்த பூஜை பண்ணும்போது கதவு திறந்து வச்சு தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால், இது விடியற்காலை மூணு மணிக்கு பண்ணுற பூஜை இல்லையா, அதனால் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கதவு திறந்து வச்சு பண்ணுங்க. இல்லைன்னா கதவை மூடி வச்சு இந்த பூஜை பண்ணாலும் தப்பு இல்லை. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை ஆண், பெண், பெரியவர்கள், குழந்தைகள்னு யார் வேணாலும் பண்ணலாம். இந்த பூஜை பிரம்ம முகூர்த்தத்தில் எவ்வளவு நாள் பண்ணணும்னு கேட்டால் தினமும் இந்த பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா உங்கள் வேண்டுதல் கோரிக்கைகள் நிறைவேறுற வரைக்கும் இந்த பூஜை பண்ணலாம். அதுவும் முடியலைன்னா தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை கட்டாயம் பண்ணுங்க. இந்த பூஜை பண்ணுறதுனால உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி, முன்னேற்றம் கிடைக்கும். இது போக உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்வி இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.